வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி, வருகிற அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி. அது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சனி ஞாயிறு லீவு, லீவு முடிஞ்சு அப்படியே திங்கக்கிழமையும் லீவு, தொடர்ச்சியான விடுமுறை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த ரயில்களுக்கு முன்பதிவு அப்படிங்கிறது தொடங்கி கொஞ்ச நேரத்திலேயே முடிஞ்சிருச்சு. இப்போ எந்த ரயில்லையுமே டிக்கெட் அப்படிங்கிறது இல்லை. சிறப்பு ரயில்கள் இயக்குனா மட்டும்தான் நம்ம ஊருக்கு போக முடியும், இல்லைன்னா பேருந்துகளை தான் நாட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் வழக்கம் போல இயக்கப்படும். ஆனால் எந்த ரூட்டில் எத்தனை ரயில்கள் அப்படிங்கிறது பிற்காலத்தில் முடிவு செய்யப்படும். இப்போதைக்கு ஐந்து சிறப்பு ரயில்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. அந்த ஐந்து சிறப்பு ரயில்களில் பெரும்பாலானவை தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ரயில்களாகத்தான் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்தே பாரத் ரயிலில் கூட டிக்கெட் கிடையாதுங்க. சென்னையிலேருந்து பெங்களூர் போகணுமா, தீபாவளிக்கு டிக்கெட் கிடையாது. சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகணுமா, வந்தே பாரத் ரயிலில் தீபாவளிக்கு டிக்கெட் கிடையாது. சென்னையிலிருந்து திருநெல்வேலி, நாகர்கோவில் போகிற எந்த வந்தே பாரத் ரயில்லையும் டிக்கெட் கிடையாது. இத்தனைக்குமே நாகர்கோவிலுக்கு போகக்கூடிய வந்தே பாரத் ரயில் இருபது பெட்டிகளோடு இயங்குகிறது. அதே மாதிரி திருநெல்வேலிக்கு போகக்கூடிய வந்தே பாரத் ரயில் பதினாறு பெட்டிகளோடு இயங்குகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக டிக்கெட் இல்லை அப்படிங்கிறது தான் உறுதியாக தெரியுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறப்பு ரயில்கள் எந்தெந்த ரூட்டில் இயக்கப்படும் அப்படின்னு ஒரு யூகம் அப்படிங்கிறது இருக்கிறது. ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல தாம்பரத்தில் இருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு சிறப்பு ரயில் நிச்சயமாக இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம டிக்கெட் புக் பண்ண மறந்துட்டோம், நிச்சயமாக இதை எதிர்பார்த்து தான் காத்திருக்கணும். தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு சிறப்பு ரயில் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. இது திருநெல்வேலியை இணைக்கக்கூடிய வகையில். அதே மாதிரி செங்கோட்டைக்கும் ஒரு சிறப்பு ரயில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு சிறப்பு ரயில்கள் தவிர்த்து தூத்துக்குடிக்கு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் ரயில்வே அதிகாரிகளிடம் நாம் பே நடத்திய பேச்சுவார்த்தையின் மூலமாக தெரிகிறது. ஏன்னா அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடிக்கு விட்டதன் பயன் அப்படிங்கிறது நிறைய பயணிகள் பயணித்தார்கள் அப்படின்னு அவங்க சொன்னக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆக தூத்துக்குடிக்கு, நாகர்கோவிலுக்கு, செங்கோட்டைக்கு சிறப்பு ரயில்கள் நிச்சயமாக இருக்கிறது. இதே மாதிரி டெல்டா பகுதியை இணைக்கக்கூடிய வகையில் சென்னையில் இருந்து நாகர்கோவிலுக்கோ அல்லது திருநெல்வேலிக்கோ ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக மொத்தம் இப்போதைய சூழ்நிலையில் ஐந்து சிறப்பு ரயில்களில் நான்கு சிறப்பு ரயில்கள் தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. ஒரே ஒரு சிறப்பு ரயில் மட்டும் கோவையை இணைக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆரம்ப கட்ட நிலை மட்டும்தான். ஏன்னா அஞ்சு ட்ரெயின் அப்படிங்கிறது நிச்சயமாக பத்தவே பத்தாது. அஞ்சு ட்ரெயின்லாம் தீபாவளிக்கு போகிறவங்களுக்கு, சொந்த ஊர் போகிறவங்களுக்கு எந்த மூளைக்கு காணும்? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோயம்புத்தூருக்கு இன்னும் கூடுதலாக ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். தென் மாவட்டத்துக்கும் அதிக ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.